சென்னை கிடையாது நான் சாதாரண முக்குவ மீனவர் குடும்பத்துல பிறந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல இனியம் ஒரு கிராமத்துல பிறந்த ஒரு பொண்ணு அப்பாவால என்னை படிக்க வைக்க முடியாதனால என்ன ஏழு வயசுல ஆர்பனேஜ்ல சென்ட் சார்லஸ்கும் அப்படின்னு நாகர்கோவில் ஒரு ஆர்பனேஜ்ல கொண்டு வந்து எங்க வீட்டு எங்க அப்பா விட்டாங்க பார்க்க முடியாத நிலை படிக்க வைக்க என் பொண்ணு என்ன இது ஒரு புத்திராமம் இணையம் சொல்றது ஒரு புத்திராமம் அங்க வந்து படிக்க வைக்க முடியாது எதுவும் செய்ய முடியாது எல்லாரும் போலதான் நான் வந்து நல்லா தான் பிறந்தேன் ஆனா எட்டு மாசம் குழந்தை ஆற்றும் போது காய்ச்சல் வந்திருக்கு எனக்கு ரெண்டு இடுப்புல இன்ஜெக்ஷன் போட்டப்ப இன்ஜெக்ஷன் ப்ராப்ளமா என்ன ப்ராப்ளமான்னு எனக்கு தெரியாது ரெண்டு இடுப்புல இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க அடுத்த நாள்ல இருந்து இடுப்புல என் கால்கள் சேம் இழந்து போயிடுச்சு இதுதான் என்னோட பேக்ரவுண்ட் கேள்வியை நிறுத்துறதுக்காக என்னவோ ஆச்சு இருக்கும் காலுக்கு அப்படின்னு கேட்கும் ஒரே வரியில முடிச்சு வந்து என்னோட காலுக்கு வந்துட்டு போலியோ அட்டாக் வந்துச்சு அப்படின்னு ஆனா கண்டிப்பா அது போலி அட்டாக் கிடையவே கிடையாது அது வந்து ஒரு இன்ஜெக்ஷனோட ஃபால்ட் எனக்கு மட்டும் இல்ல எங்க ஊர்லயே அந்த இதய கிராமத்துல ஒன் கிலோமீட்டர்ல பதினஞ்சு பேர் இந்த மாதிரி இருக்காங்க இந்தியாவில சரி அதுல கேரளாவுல கூட இல்ல தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்த சென்னை மாவட்டம் வரைக்கும் குறைஞ்சது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைஞ்சது பத்தாயிரம் பேர் வந்து இந்த மாதிரி இருக்காங்க டிசம்பர் மூணாம் தேதி உங்க மீடியாஸ் எல்லாம் நீங்க இருக்கீங்க இல்லையா எல்லா டிசம்பர் மூணாம் தேதி டிசேபிலிட்டி அதாவது டிஃப்ரெண்ட் அதாவதுலி சேலஞ்சிடும் உலக திறனாளிகள் தினம்னு டிசம்பர் மூணாம் தேதி நடக்கிறாங்க கொஞ்சம் உங்க மீடியாவை கூட்டிட்டு அந்த நாடுல வந்து கொஞ்சம் சுத்தி பாருங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதாவது தமிழ்நாட்டுல ஸ்பெஷலி தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இந்த மாதிரி வந்திருப்பாங்க எல்லாருக்கிட்ட கேட்டீங்கன்னா

போலியோ டிராப்ஸ் எல்லாமே எடுத்த பிறகும் இப்படி ஆச்சு வந்து எனக்கு மட்டும் இல்ல எயிட்டி டூல இருந்து எயிட்டி செவன் வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க நான் இன்னைக்கு இப்படி ஒரு பொசிஷன்ல வந்திருக்கேன் எனக்கு கூட படிச்ச நிறைய பேர் எங்க அப்பா படிக்க வைக்க முடியாததுனால ஏழு வயசுல ஆர்பனேஜ்ல கொண்டு விட்டாங்க அங்க ஏழு வயசுல இருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் அவங்க சிஸ்டர்ஸ் தான் என்ன படிக்க வச்சாங்க நைன்த் டு டுவெல்த் வரைக்கும் என்ன வந்து சிஎஸ்சி போலியோ ஒண்ணு நாகர்கோயிலே இன்னொரு போலியா வந்து உள்ள உள்ள வார்டன்ஸ் படிக்க வச்சாங்க அதுல ஸ்பெஷலா நாகர்கோயில உள்ள நாகர்கோவில் சாதாரண வேலை டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் சேர்ந்துதான் ஒரு நூறு பேர் சேர்ந்து இந்த நாலு வருஷம் என்னோட ஃபீஸ் எல்லாம் எல்லாம் வந்து படிக்க வச்சாங்க சாதாரண டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் என்ன படிக்க வச்சாங்க அதுக்கப்புறம் ஹோலி கிராஸ்ல நாகர்கோயில் நாகர்கோவில் ஹோலி கிராஸ் காலேஜ்ல பிகம் பண்ணேன் அங்கேயும் வந்து என்ன சிஸ்டர்ஸ் என்ன படிக்க வச்சாங்க எங்க அப்பா நிறைய பேர்கிட்ட கை ஏந்தி என்னை படிக்க வைக்கும் போது எங்க அப்பா சொல்ற ஒரே வார்த்தை நிறைய பேர் உன்னை படிக்க வைக்கிறாங்க நீ வந்து படிச்சு முடிச்சு பெரிய ஆளாய் நீ பத்து பேருக்கு சாப்பாடு போடணும் எங்க அப்பா இன்னே சின்ன வயசுல இருந்து என்ன ஹோம்ல பார்த்துக்கும்போதுல என்னதான் சொல்லுவாங்க நீ படிச்சு பெரிய ஆளாய் உன்னால ரெண்டு பேரும் படிக்கணும் நீ பத்து பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டேன் நான் ஏன் சாப்பாடு போடணும் எங்க அப்பா சொல்றத அதை பெருசா எடுத்துக்கிட்டேன் முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன வயசுல அம்மா அம்மா வரும்போது அஞ்சு ரூபாய் காயின் தந்துட்டு போவாங்க அன்னைக்கு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் காயின் அதனா என்ன பண்ணுவேன்னா சேர்த்து வச்சிட்டு வந்து எங்கயாவது யாராவது ஹெல்ப் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அந்த அஞ்சு ரூபாய் எண்பல கவருக்குள்ளாடி வச்சு இவங்க யாராவது மீட் பண்ணிருக்கோம் அவங்களுக்கு நீங்க இது வச்சுக்கோங்க குடும்பத்துக்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எம்எல்ஏக்குல நான் வந்து அந்த அஞ்சு ரூபாய் வச்சு பத்து ரூபாய் நோட்டை வச்சு எங்க அம்மா எனக்கு தர பாக்கெட் பண்ணி நான் சின்ன வயசுலயே வந்துட்டு அவங்களுக்கு லெட்டர் போட்டு உள்ள வச்சு அது கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட தெரியாது ஆனா நான் அப்படியெல்லாம் அனுப்பியிருக்கேன் இதுதான் வந்து என்னுடைய பர்சனல் லைஃப் நான் வந்து இப்படி ஒரு ட்ரஸ்ட் வந்துட்டு பவுண்டேஷன் பண்ணணும் ரைட்டரா இருக்கேன் நான் ஒரு எங்க அப்பா சின்ன வயசுலயே சொல்லுவாங்க நீ படிச்ச நம்ம ஊர்ல இருக்கிற பேங்குல மேனேஜரா வரணும் அதே மாதிரியே வந்து சீனியர் மேனேஜரா யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் இருபத்தி மூணு வயசுலயே ஒரு வெறி என்னன்னா நான் படிச்சு வேலை பார்த்து என் குடும்பத்தை வேலை என் அப்பாவை யாரும் வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க எங்க குடும்பம் மதிக்க மாட்டேங்கிறார் எங்க அப்பாவை தலை நிமிட வைக்கணும் அதே மாதிரி என்னால நிறைய பேர் வாழணும் எல்லாருமே சின்ன வயசுல ஸ்டார்ஸ் எண்ணுவோம் தெரியுமா அந்த ஸ்டார்ஸ் எண்ணும் போது நான் ஒரே ஒரு பிரேயர் தான் பண்ணுவேன் எப்பவும் பண்ற பிரேயர் கடவுளே இந்த மாதிரி இந்த ஸ்டார்ஸ்ல வந்துட்டு பத்துல ஒன்னா என்ன வச்சிடாதீங்க இந்த பகல்ல உதிக்குது இல்ல சூரியன் அந்த சூரியனை என்ன மாத்துங்க உலகத்துக்கு நான் வெளிச்சமா இருக்கணும் இல்லைன்னா எனக்கு சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா வந்துட்டு ஒரு நாள் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்ற ஒரு நாள் வந்துட்டு எனக்கு ஒரு நாள் மரணம் வரும் அப்படி இறந்து போறது எனக்கு பிடிக்காது இந்த உலகத்துல ஒரு நாள் மரணம் வரும்போது அந்த மரணத்தை பார்த்துட்டு சொல்லணும் வந்து நான் பிரயோஜனமா எல்லாருக்கும் வாழ்ந்திருக்கேன் அதுக்கப்புறம் எது ஒண்ணு சாதிச்சிருக்கேன் அப்படின்னு தான் சொல்ல நீங்க சின்ன வயசுல இருந்து எனக்குள்ள வெறி எல்லாரும் எங்களை ஹோம்ல பாக்க வருவாங்க நான் என்ன பாப்பேன் தெரியுமா பாக்க வரும்போது அவங்க கையில இருக்கிற கவச எதாவது கவர் இருந்தா இருக்கு பப்ஸ் இருக்கா வடை இருக்கா ஏதாவது என்னென்ன பப்ஸ் வடையில எங்களுக்கு ஹோம்ல கிடைக்காது அப்போ ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்கள முதல்ல நான் கவர் கையில இருக்கான்னு தான் அதனால வந்து பசியினால வருகிற வலி என்னன்னு எனக்கு தெரியும் அதுக்கப்புறம் ஒரு சர்ஜரி பண்றதுனால வருகிற வலி என்னன்னு தெரியும் ஒரு மரணம் வருகிறதுனால வரி வருகிற வலி என்னன்னு தெரியும் என்னோட வலி எனக்கும் தெரியும் அதே மாதிரி மத்தவங்களோட வலியை புரிஞ்சுக்கக்கூடிய மனப்பான்மை எனக்கு தெரியும் எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம எல்லாரும் எப்படின்னா நம்ம வழியும் பெருசா நினைப்போம் மத்தவங்க என்ன பண்ணா எப்படி போனா எப்படி அப்படிதான் நினைப்போம் அந்த சின்ன வயசுல இருந்து நான் பக்குவப்படுத்திக்கிட்ட ஒண்ணு மற்றவங்களுடைய வழியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு டிரைவர் ஏதோ ஒரு கண்டக்டர் அவங்க வழியில தான் அவங்க பஸ்ஸ ஓட்டு அந்த சூடு காலத்துல வெயில் காலத்துல எல்லாம் பஸ்ஸ ஓட்டு அவங்க கிடைக்கிற சாலரியில தான் என்ன படிக்க வச்சாங்க அதனால என்ன நான் இந்த படிப்பு எனக்கு தருகிற கல்வி எனக்கு கிடைக்கிற சாலை இதுல ஒரு வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு நான் மற்றவங்களுக்காக ஒடுக்கப்பட்டவர்களுக்காக திக்கற்றவர்களுக்காக என்னால கூட படிச்சவங்க நான் வந்து வேலை கிடைச்சபடுறேன் இருபத்தி ரெண்டு வயசு முடிச்ச எவ்விட்டேன் இருபத்தி மூணு வயசுல ஆறு மாசத்துலயே வந்து மெரிட் சீட்ல இந்தியாவில் இரண்டாயிரம் பேர்ல வெறும் நூறு பேரை தான் மெரிட் சீட்ல மேனேஜர் போஸ்டுக்காக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்ததா அதுல வந்து எங்க அப்பாவும் நானும் பார்க்கிற முதல் என்னன்னு பார்த்தா பாம்பே அந்த தாது ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க கிடந்து அதே ரயில்வே ஸ்டேஷன்ல அப்பாவுக்கு அங்க ரெண்டாயிரத்து ஐநூறு ரூம் எடுக்கிறதுக்கு வழியே கிடையாது அதே ரயில்வே ஸ்டேஷன்ல செட்ல கடந்துட்டு தான் அடுத்த நாள் வந்து இருபதாம் தேதி சென்ட்ரல் ஆபீஸ்ல இன்டர்வியூக்கு போனது அன்னைக்கு தெரியாது நான் வந்து இப்படி மாறுவேன் எனக்கு இப்படி ஒரு வேலை கிடைக்கும் மெரிட்ல கிடைக்கும் எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை ஒண்ணுமே கிடையாது ஆனாலும் அந்த எங்க அப்பா கஷ்டப்பட்டு அந்த தாது ரயில்வே ஸ்டேஷன்ல பப்ளிக் டாய்லெட்ல நான் கீழே ஊந்து தாங்க போவேன் இந்த காலில் வந்து கேரிப்பரை ரிமூவ் பண்ணியாச்சுன்னா கீழே தான் போக முடியும் உங்கள மாதிரி என்னால நடக்க முடியாது அந்த பப்ளிக் டாய்லெட்ல அன்னைக்கு குளிச்சுட்டு குளிச்சிட்டு அன்னைக்கு வந்து வட இந்தியாவில் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியும் அன்னைக்கு வந்துட்டு இன்டர்வியூ முடிச்சிட்டு வந்தேன் மூணே மாசத்துல மேனேஜராய் இன்னைக்கு இருபத்தாறு வயசுல சீனியர் மேனேஜராய் இன்னைக்கு முப்பத்தி ஏழு வயசு தொடங்கி இருக்கு இன்னைக்கு வந்துட்டு இசையமைப்பாளர் லிங் சிஸ்டர் எல்லாமே எதுக்குன்னா நான் ஒரு பிரயோஜனமான ஒரு மனுஷன் மாறணும் நான் அனுபவிச்ச கஷ்டம் நான் மற்றவங்களுக்கு கையை பார்த்தது வாயை பார்த்தது அன்னைக்கு கை பார்த்து வாய் பார்த்ததுனாலதான் இன்னைக்கு எப்பவுமே நான் என்ன பண்ணுவேன் ஐயோ எனக்கு முடியல நான் இப்படி இந்த கூட்டத்துல போகணுமா அந்த கூட்டத்துல போகணுமா என்னால வந்துட்டு உங்களால எல்லாம் ஒரு செருப்பை போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு இருக்க முடியுமா சூடு காலத்துல வேதல் காலத்துல ஆனா வந்துட்டு என்னால இந்த நான் போட்டிருக்கிற இந்த மூணரை கிலோ இரும்பு இந்த இரும்பு கம்பிக்குள்ளதான் என் காலை வச்சுட்டேன் நான் வேலை பார்த்து இதெல்லாம் பண்றேன்னா அந்த பேஷன் அந்த பெயின் இருக்கு இல்லையா ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த கா இந்த இரும்புக்குள்ள காலை வச்சிட்டு இருக்கும்போது கண்டிப்பா வலிக்கும் ஆறு மாசம் பிசியோதெரப்பி ஒரே டைம்ல மூணு ஆப்ரேஷன் பண்ணி தான் என்னை எப்படி மாத்தி வச்சிருக்காங்க நான் படிக்கும்போது அந்த பெயினெல்லாம் வந்து எனக்குள்ள ஒரு பேஷனா மாறிச்சு எனக்குள்ள நான் இப்போ என்ன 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 பாசிட்டிவா நான் நினைப்பேன் மத்தவங்களுக்கு ஸ்பீடா நடக்க முடியும் எனக்கு ஸ்பீடா நடக்க மட்டும்தான் முடியாது அந்த மத்தவங்களை விட திறமையா காரியங்களை செய்ய முடியும் இன்னைக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க அவங்க உழைங்கிறத வச்சு அவங்களை இன்னும் இம்ப்ரூவ் பண்ண சம்பாத்தியத்துல சம்பத்துல ஐஸ்வர்யத்துல பெரிய செல்வந்தர் ஆகுறதுல இன்னும் பணத்தை பெருக்கிறதுலதான் பாக்குறாங்க சின்ன வயசுல இன்னொரு ஏன் பாக்குறாங்க அது இப்ப நான் ஏன் சொல்ல வரேன்னு சொல்றேன் சின்ன வயசுல என்ன வந்து நொண்டின்னு சொல்லுவாங்க நான் வந்து விளையாடும் போது இன்னைக்கு எல்லாம் வந்து என்னதான் மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லிட்டேன் அப்படியே வந்து ஒரு கௌரவமான ஒரு பட்டத்தை வந்து எங்களுக்கு தந்திருந்தாலும் கூட கிராமத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா அண்ணன் பிள்ளையா நோன்றி பிள்ளை அப்படிதான் சொல்லுவாங்க நான் சின்ன வயசுல அந்த கிராமத்துல பார்த்தவங்க கூட விளையாட போகும்போது பசங்க என்ன பார்த்து நோண்டின்னு சொல்லுவாங்க எங்க எனக்கு அன்னைக்கு போகும் வரும் எங்க அண்ணனை பார்த்துட்டு போய் அடிச்சிடுவா வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இது அவனை நான் அனுப்புவேன் வந்து அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டான் ஆனா இன்னைக்கு நான் வந்து ரொம்ப கௌரவமா சொல்றேன் ஏதோ பெரிய நல்ல கால் இருக்கக்கூடியவங்க பதவியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த கவர்மெண்ட் எல்லாம் கவர்மெண்ட் பார்த்துக்கும் கவர்மெண்ட் பார்த்துக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா நான் என்ன செய்வேன் கவர்மெண்ட்டை பார்த்துக்கிறதோட முதல்ல நம்ம பார்த்துக்கணும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் பார்த்துக்கணும் ஒரு தனி மனிதன் பார்த்துக்கணும் நம்ம கவர்மெண்ட் பார்த்துக்கணும்னு சொல்லியாச்சுன்னா எல்லாரும் இதே இதை சொல்லிட்டு கவர்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்துக்காது ஒவ்வொரு தனி மனிதனும் நான் ஏதாவது பிரயோஜனமா வாழணும் நான் ஏதாவது ஒரு பக்கத்து வீட்டில் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு ஏதாவது இன்னைக்கு யாருந்தது தெரியுதா தெரியல ஏன்னா நம்ம நம்மளோட லைஃப்லயே வந்துட்டு ரொம்ப பிஸியா இருக்கும்

உங்க பருங்கள் நான் உங்க வாழ்க்கையை பேஷன் எல்லாம் அப்புறம் வந்துட்டு இப்படின்னு ஒரு தனி மனிதனால ஒரு கல்ச்சர் ஆஃப் ஃபவுண்டேஷன் தொடங்கியாச்சுன்னா வந்துட்டு எப்படி வந்து நிறைய பணம் தேவைப்படும் நிறைய பேர் ஹெலுக்கு வருவாங்க கண்டிப்பா இது வெளியே போகும்போது நிறைய பேர் கால் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டா உடனே உண்டு தான் சின்ன வயசுல இருந்தே என்னையும் உருவாக்குறோம் பேஷ்டன் ஏன் போகவே விடக்கூடாது தட் பேஷன் பிரிங்ஸ் மணி அவ்வளவு நம்ம பேஷன்ல விடாம தொடர்ந்துட்டே இருந்தா அது நல்ல குறிக்கோள் இருந்தா அந்த நல்ல குறிக்கோள் கண்டிப்பா பணத்தையும் கொண்டு வரும் பெயரை கொண்டு வரும் அதை விட மேல நான் எப்பவுமே சொல்லுவேன் நான் வந்து பத்து நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரமா இருக்க விரும்பல நான் வந்து சூரியனை உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்க தான் விரும்புறேன் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் மாறணும் தான் என்னுடைய ஆசை தேங்க்யூ செவ்க்கு இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் வந்து நான் அந்த பாசகாரின்ற ஒரு வந்து பண்ணது நான் பாடி இருக்காங்க அதுல மியூзик பண்ணிருக்கீங்க லிரிக்ஸ் பண்ணிருக்கீங்க ஸ்கிரிப்ட் என்னோட அது எல்லாமே என்னோட டைரக்ஷன் டைரக்டர் மட்டும் அந்த அஜித் சார் ஒரு டைரக்டர் பண்ணியுட்காக அந்த ரிலீஸ் பண்ணாங்க எங்களுக்கு வந்துட்டு அதுல ரிலீஸ் பண்ண ஒரு லெவன் மந்த்ஸுக்குள்ளாடி எட்டு இன்டர்நேஷனல் அவார்ட் வந்து அந்த படத்தை வந்துட்டு அந்த படத்துக்கு கிடைச்சது வந்து அதுக்கப்புறம் புதரன் சொல்லிட்டு வந்து மல்டி லாங்குவேஜ் தமிழ் அண்ட் மலையாளம்ல வந்து ஃப்யூச்சர் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருக்கிறோம் வந்து அது வந்து சென்டினல் ட்ரைப் ஆஃப் பீப்புள் பல குடியினரை ஒரு ஃப்யூச்சர் ஃபிலிம் ராபர்ட் மாஸ்டர் ஸ்பெஷல் ஒரு வந்துட்டு அதில் ஒரு ஸ்பெஷல் ரோல் வந்து பல குடியினரை பற்றி ஒரு படம் அது வந்து இன்னும் ரிலீஸ் ஆகுறதுக்காக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க அதில் வந்து ரெண்டு மொழிகளையும் இசையமைப்பாளர் இசையமைத்திருக்கிற பாடல்கள் எழுதியிருக்கிற வந்து

இப்போ இவங்க சொன்னதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய மியூசிக் டேரக்டராக வரணும் பெரிய சிங்கராக வரணும் பெரிய ஃபுட்பால் பிளேயராக வரணும் அப்படின்னு நினைப்போம் அதுக்காக உழைப்போம் நினைப்போம் மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம் அது நடந்துடும் நான் பெரிய ஆளாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் அது வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய எய்ம் அந்த மாதிரி இவங்களோட எய்ம் என்னவா மாதிரி சின்ன வயசுலேயே கவலை அஞ்சு ரூபா போட்டு எல்லாேருக்கும் சாப்பாடு கொடுக்குங்கிறதான் அதுலேயே அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி பண்ணி கடைசியில் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் பேர்ஸ் உடைய ஆசையே நிறைய பேர் சாப்பாடு பண்ணணும் நல்லா யோகும் அப்படிங்கறது அவங்களுடைய குறிப்போட விளையாட்டாகவே இருந்திருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியப்பாடு கத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு நம்ம படைப்புல இறைவன் வந்து ஒவ்வொருத்தங்களை ஒரு ரோல் கொடுப்பாங்க அந்த கேம்ல நீ இந்த ரோல் பார்த்துக்கோ நீ போலீஸ் ஆகிடுவோ நீ வந்து வக்கீல் ஆயிடு ஜட்ஜ் ஆகிடு அப்படின்னு ஆனால் ஆண்டவன் கொடுத்த ரோல் நீ சாமி ஆயிடு அப்படின்னு தெய்வமாகவே ஒரு குரல் கொடுத்தாரு அப்படிங்கிறத நான் இதில் புரிஞ்சுக்கிட்டேன் இதையில் மிகைப்படுத்துவது எதுவுமே இல்லை ஏன்னா ஒருத்தங்க கஷ்டப்பட்டு இந்த பையன் பார்ப்பேன் சமோசா இருக்குமா அப்படின்னு பார்ப்பேன் ஏங்கி பார்ப்பேன்னு சொன்னாங்க அந்த இடத்துல ஒரு வழி இருக்குதுன்னு சொல்லும்போது யாராவது இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல ஒருத்தங்க வரும்போது அவங்க தான் சாமி அவங்க தான் தெய்வம் அந்த நம்ம அந்த செகண்டை நம்மளை காப்பாற்றுறவங்க தான் நமக்கு வந்து தெய்வமாக தெரியும் இப்போ இல்லைன்னா நான் இங்கே இருந்துருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த தெய்வம் ரோல் கொடுத்துருக்காங்க ஆண்டவன் அது வந்து நல்லபடியாக நடந்து நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கணும் உங்களை பார்த்து நிறைய பேருக்கு நல்லது புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் இன்ஸ்பயர் ஆகணும் நிறைய பேர் மாதிரி இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து எவ்வளோ முடியுமோ நம்மளால் நம்ம உலகத்தை நம்ம மக்களை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஸோ இவங்க மியூசிக் டிராக்டர் மியூசிக் டிராக்டர்னு லேசிஸ்ட்டு நல்லா மியூசிக் பண்ணுவாங்க நான் பாடிருக்கேன் இந்த பாட்டு எல்லாமே நான் தான் கிட்டத்தட்ட ஒரு ஃபீமேல் சிங்கர் பாட வேடியை மட்டும் விட்டு வச்சுட்டு மற்றெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் ஸோ ரொம்ப நல்லா மியூசிஷியன் நல்ல மியூசிக் டைரக்டர் ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க கதை நிறைய சொல்லுவாங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கும் ஒரு யூனியன் பேங்க்கில் ஒரு சீனியர் மேனேஜர் இத்தனை விஷயத்தையும் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்மலாம் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கே நிறைய யோசிக்கணும் எவ்வளோ விஷயம் பண்ண முடியுதுன்னு நான் ஆச்சரியப்பட்ருக்கேன் திருப்பி திருப்பி நான் வந்து இவருக்கு தான் நினைக்கும் போது இன்ஸ்பிரேஷனாக இருக்க ஸோ ஒண்டர்ஃபுல் இன்ஸ்பைரிங் லேடி

நான் எல்லாம் டெய்லி வந்து க்ரோஸ் க்ரோஸ் வந்து பதிமூணு வருஷமா இருபத்தி மூணு வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி வந்துட்டு என்னோட செஸ்ட்ல பாத்துட்டு இருக்கேன் வந்துட்டு அதாவது செஸ் கரன்சி செஸ்ட் எல்லாம் டெய்லி க்ரோஸ் க்ரோஸா பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு அது ஜஸ்ட் பீஸ் ஆஃப் பேப்பர் நம்ம வாழ்றதுக்காக அதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து வச்சிருக்கிறோம் அவ்வளவுதான் அதனால பணத்துக்காகவும் எதுவுமே கிடையாது நாங்கள் இது வரைக்கும் செஞ்சதுல நிறைய பண்ணியிருக்கோம் யாருக்கிட்டே வாங்கி கொடுத்தது கிடையாது நாங்க உழைச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நம்ம தானே சாப்பாடு போடுவோம் அப்படிதான் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம உழைச்சு சாப்பாடு போடுவோம் அந்த பேஷன் தான் எனக்கு எனக்கு வந்துட்டு ஒடுக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து அப்படின்னு சொல்றதோட ஒரு மீனிங்கல் செரா விண்பு அப்படிங்கிற ரெண்டு ஏஞ்சல்ஸ் அதை வந்து ஏதேன் தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த தோட்டத்துக்குள்ள யாரும் வந்துடக்கூடாது இது ஒரு கிறிஸ்டியஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து இந்த ரெண்டு தூதர்களை வச்சுதான் வந்துட்டு பைபிள் சொல்றது நான் அந்த கப்சராவை வந்துட்டு ஏன் வந்து கெ கெருபீன் செராபின்னு சேர்த்து கப்சலான்னு வச்சிருக்கேன்னா ஒடுக்குப்பட்டவங்களுக்கும் ஆதரவற்றவங்களுக்கும் பிசிக்கலி சேலஞ்சு மெண்டலி சேலஞ்சுட்டு அவங்க அதுக்கப்புறம் யாரும் சப்போர்ட் பண்ண முடியாதவங்க அவங்க அதுக்கப்புறம் ஒரு கேன்சர் பேசுறது ட்ரான்ஸ் டெண்டர்ஸ் இவங்க எல்லாருக்கும் நாங்க ஒரு காவல்காரங்க அவங்க என்னன்னா ஐ ஆம் த பிரஷியஸ் இந்த மாதிரி ப்ரெஷியஸ் அவங்களவங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதா நினைக்கிறேன் எங்களுக்கு இருக்கிறதா நினைக்கிறேன் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு கண்டிப்பா அவங்க என்னோட வந்துட்டு நல்ல ஒரு அம்மா என்னோட ஃப்ரெண்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் நல்ல ஒரு நாங்க வந்து நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து நல்லாவே வாய்ந்து தெரிவிச்சாங்க அவங்க எல்லாத்துக்கும் வந்து இன்னைக்கு கூட வந்து ப்ளீஸ் வந்து என்னால் வந்து காஸ்ட் மைண்ட்ல வர முடியாதுமா வந்து அதனால் நீங்கள் ப்ரெசென்ட் ஆனால் வராங்களே அவரை வச்சியை வந்துட்டு நீங்கள் லான்ச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷ் பண்ணாங்க இன்னொரு ப்ரோக்ராமில் கண்டிப்பாக வரையின்னு சொல்லியிருக்கோம்